அமெரிக்காவில் நியூயார்க் வந்தால் கண்டிப்பாக ஒரு டாக்ஸி பார்க்கலாம். அதுதான் மஞ்சள் நிற டாக்ஸி. நியூயார்க் நகரத்தோட ஒரு ஐகானிக் ஒரு சின்னமாகவே வந்து இது வந்து இருக்குது. அந்த காலத்திலே வந்து இது லைசன்ஸ்டு மீட்டர் டாக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு சாலையோரங்களில் வந்து நீங்கள் டேரெக்டாக கையை காமிச்சியே வந்து நிப்பாட்டிக்கலாம். இப்போ மாதிரி நீங்கள் புக் பண்ணி தான் வெயிட் பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. இது ஆக்சுவலாக வந்து இந்த காரோட டாப்பில் வந்து லைட் ஆனாக இருந்தால் கேப் ஃப்ரீ, ஆஃபாக இருந்தால் ஆக்குபைடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஹோம் அலோன், ஸ்பைடர்மேனு, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இந்த எல்லோ டாக்ஸி நிறைய வரும். 100 வருடத்துக்கு முன்னாடி இருந்தேன் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் டிவி இருக்கும். அதுக்கப்புறம் நியூஸ், ஈவன் ஆட்ஸு எல்லாமே வர மாதிரி அப்பயே இருந்துச்சு. அப்பயே வந்து கேஷு ப்ளஸ் டெபிட் கார்டு ரெண்டுமே அக்செப்ட் பண்ணிக்கிருவாங்க. Most yellow cab drivers are immigrants from other countries, Pakistan, India, Bangladesh, அங்கேருந்து வந்தவங்களுக்கு இதுதான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜாப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நியூயார்க் வந்தீங்க அப்படின்னா இந்த எல்லோ டாக்ஸியில் ஒரு தடவையாவது ட்ராவல் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.